வணக்கம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும் திருமாவளவன் ஸ்டாலினை சந்திக்க என்ன காரணம்? இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம். திமுகவினர் பலரும் விடுதலை சிறுத்தைக்கு எதிராக பதிவிட்டு வரக்கூடிய வகையில் திமுக கூட்டணி குளத்தில் கல்லெறிந்து சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளார் திருமாவளவன் என்றே நாம் கூறலாம். அமெரிக்காவிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் வந்துள்ள நிலையில் அவரை சந்திக்க விளக்கம் தரப்போகிறார் என்ற தகவலை நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். திமுக கூட்டணியில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இணைந்து 2 மக்களவை தேர்தல், ஒரு சட்டசபை தேர்தலையும் சந்தித்துள்ளார் திருமாவளவன். கூட்டணியில் இருந்தாலும் ஆட்சிக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் சில நேரங்களில் சலசலப்பை தான் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் விடுதலை சிறுத்தை கட்சி நடத்த உள்ள மது ஒழிப்பு மாநாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அழைப்பு ஒன்றை விடுத்துள்ளார். இதனை திமுக தலைமை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. திமுகவினர் பலரும் விடுதலை சிறுத்தைக்கு எதிராக தங்களது எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் திமுகவினர்கள் மிக மோசமான செயல்பாட்டை முன்வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தைகள் இருக்க வேண்டும், இல்லை என்றால் கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்துவிட்டு அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று திமுகவினர்கள் இணையதள பக்கத்தில் பதிவுகளையும் செய்து வந்தார்கள். இந்த ஒரு சூழலில்தான் இன்று முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு திருமாவளவன் அவர்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறார். அதாவது தமிழகத்தில் மதுபான கடைகளை மூட வேண்டக்கூடிய அதிகாரம் தமிழக அரசிற்கு இருக்கிறது. இந்த ஒழிப்பு மாநாட்டில் எப்படி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வார்? ஒருவேளை அப்படி கலந்து கொண்டாலும் அவர் அந்த மாநாட்டில் என்ன பேச முடியும்? படிப்படியாக குறைப்பதாக கூறுவாரா? கடந்த 3 ஆண்டுகளில் ஆட்சி அமைத்த திமுக எப்படி படிப்படியாக குறைத்து இருக்கிறது என்ற கேள்வியை அங்குள்ளவர்களை கேட்டுவிட்டால் ஸ்டாலினால் என்ன பதில் கூற முடியும் என்ற பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி சீரோவாகத்தான் இருக்கிறது என்பதை திருமாவளவன் மேடையிலேயே ஸ்டாலினை அவமானப்படுத்தும் விதமாகத்தான் இந்த அழைப்பை ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்கிறாரா திருமாவளவன் என்ற பல்வேறு கேள்விகளும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அடுத்த செய்தி, முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியிட்டிருந்தார். அது தொடர்பாக அடுத்த கட்ட தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அக்னி பரீட்சையில் இறங்கி மக்களின் தீர்ப்பை கேட்கப் போவதாகவும் சட்டசபைக்கு தேர்தலை முன்னதாக நடத்தும்படி கோரவுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். 2 நாட்களில் புதிய முதல்வர், அடுத்த 2 நாட்களுக்குள் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்வேன். கட்சி எம்எல்ஏக்கள் கூட்டத்தை நடத்தி ஆம் ஆத்மியை சேர்ந்த ஒருவர் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார். நான் நேர்மையானவன் என்பதற்கு மக்கள் ஒப்புதல் அளித்தால் தான் தேர்தலுக்கு பின் முதல்வர் பதவியே நானும் துணை முதல்வர் பதவியே மணிஷ் சிசோடியாவும் அமர்வோம் என அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இரு பெண்கள். இதையடுத்து அடுத்த முதல்வராக ஆம் ஆத்மியின் இரண்டாவது பெரிய தலைவரும் முன்னாள் துணை முதல்வருமான மணிஷ் சிசோடியா பெயர் அடிபட்டுள்ளது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ராஜினாமா அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். வழக்குகளை எதிர்கொள்பவர் பதவியை வகிக்க மாட்டார் என தெரிவித்திருக்கிறார். இந்த சூழலில் அடுத்த முதல்வர் போட்டியில் இரு பெண்கள் உள்ளனர். ஒருவர் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா, மற்றொருவர் கல்வித்துறை அமைச்சராக உள்ள அதிசி என அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அடுத்து யார் டில்லி முதல்வராக இருப்பார்? அதிகபட்சமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களது மனைவியாக இருக்கக்கூடும் என்ற தகவலும் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதுபோன்ற நிகழ்வு தமிழகத்திலும் நடந்தால் திமுகவில் கோபாலபுர குடும்பமே சிறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பாகத்தான் அமையும். இதுவரை அப்படி எந்த ஒரு செய்தியையும் தமிழகத்தில் கலைஞர் அவர்களுக்கு பிறகு ஆட்சியை கலைக்கவில்லை. அதுவும் கடைசி ஒரு ஆண்டுகள் இருக்கும் பொழுதுதான் கலைஞர் அவர்கள் ஆட்சியை கலைத்ததும் குறிப்பிடத்தக்கது. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை கலைத்து மீண்டும் மக்கள் மத்தியில் போட்டியிட்டால் வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? இது எதற்காக கூறுகிறேன் என்றால், தமிழகத்தில் மதுபான கடைகளை மூடவில்லை, தமிழகத்தில் போதைப் பொருட்கள் கடத்தல், கஞ்சா மற்றும் கொலை கொள்ளை சம்பவங்கள், தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாத சூழலும் ஏற்பட்டுள்ளதாக பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. சொன்ன வாக்குறுதியையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றவில்லை என்ற புகார்களும் எழுந்துள்ள நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலை போல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் தனது பதவியையும் சட்டசபையை கலைத்துவிட்டு மீண்டும் தேர்தலை சந்திப்பாரா? அப்படி சந்தித்தால் தமிழக மக்கள் ஸ்டாலினை மீண்டும் முதல்வராக ஏற்றுக்கொள்வாரா என்பதை நீங்கள் கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். அடுத்த செய்தி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நிச்சயமாக நாங்கள் ஆட்சியை அமைப்போம் என்று சசிகலா அவர்கள் கூறியிருக்கிறார். நிச்சயமாக 2026இல் ஒருங்கிணைந்த அதிமுக தான் ஆட்சியை கைப்பற்றும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாலும் அவரை நாங்கள் கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கிவிடுவோம். அவர் போன்ற துரோகிகளை நாங்கள் மன்னிக்க மாட்டோம் என்று சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். நாங்கள் அமைதியாக இருப்பது போல்தான் தெரியும். எம்ஜிஆர் அவர்களது மறைவிற்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் என்ற அரசியல் யூகத்தை பயன்படுத்தினாரோ அதேபோல்தான் நாங்களும் பயன்படுத்துவோம் என்றும் கூறியிருக்கிறார். தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் மத்தியில் தோற்கடிக்கப்பட்டுவிட்டது என்றும் சசிகலா அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் குறுகிய காலமே இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிப்பாரா அல்லது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிப்பார்களா என்ற பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி அவர்கள் சம்மதம் தெரிவித்தாலும் தெரிவிக்காமல் இருந்தாலும் அதிமுகவை நாங்கள் வெற்றியடைய வைப்போம், ஒருங்கிணைந்த அதிமுகவை வெற்றியடைய வைப்போம் என்று சசிகலா அவர்கள் கூறியிருக்கிறார். பொறுமையாக இருந்தது போதும், அதிமுகவை மீட்டெடுப்பதற்கான வழி என்ன, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுப்பதற்கான வழி என்ன என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆலோசனை செய்து வருகிறோம். தொண்டர்கள் எங்களது பக்கம் இருக்கிறார்கள், நாங்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் சசிகலா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அவரது ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அவர்களது யூகம் வெற்றியடையாது. மக்களவை தேர்தலிலேயே அவர்கள் நினைத்திருப்பார்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும், இல்லை என்றால் தோல்விதான் என்பதற்கேற்பதான் அவரது தகவல்களை நம்மால் பார்க்க முடிந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களது ஆட்சியையும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களது ஆட்சியையும் ஆசீர்வாதத்துடன் நாங்கள் ஆட்சி அமைப்போம், அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் என்று இன்று சசிகலா அவர்கள் பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். இதை பற்றி உங்களது கருத்துக்களை நமது சேனலில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.